ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள்கிட்ட இத்தனை நாள் ஒரு துக்கத்தவே சொல்லுவேன். இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம். எங்கள் அப்பா வந்து ஒரு ரைட்ரு, அதாவது பத்திர எழுத்தாளர். எங்கள் ஊர்லேயே வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு. 1985க்கு முன்னாலேயும் சரி பின்னாலேயும் சரி 2005 வரைக்கும் எங்கள் அப்பா மிஞ்சின பத்திர எழுத்தாளர் இங்கே யாருமே கிடையாது. ஆனால் அதுக்கடுத்து எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் நிறையா விஷயங்கள் வந்து நான் வாழ்க்கையில் நிறையா அவங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு விஷயம் கொடுத்ததால தான் இந்த அளவுக்கு நான் டெவலப்பாக, இந்த அளவுக்கு நான் டாப்பிக்கமாக எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அப்பா அம்மாவை காட்டுறேன். எங்கள் அப்பா அம்மா வந்து கொஞ்சம் தைரியமானவங்க, சரியா. எங்கள் அப்பா ஒரு கம்யூனிஸ்ட்டு வேறு, கம்யூனிஸ்ட்டு 35 வருஷமாக கம்யூனிஸ்ட் ஸ்டைலில் இருந்தவர். இறக்கும்போது கூட அவரோட துண்டை தான் அந்த துண்டு தான் போட்டு இருந்தது. ரெண்டாவது அம்மா அதே மாதிரி தான். இன்றைக்கி எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு பத்திரத்தை படித்து காட்டுனதுனால இன்றைக்கி ஒரு 20 ரூபா சம்பாரித்தேன். எனக்கு எங்கள் அப்பா சொல்லிக் கொடுக்கும்போதில் தெரியலை உண்மையிலேயே. அதனால் ஒரு ஆளுக்கு உதவி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி ஒரு ஆளுக்கு படித்து காட்டினேன். அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு வந்து பத்திரத்தை எடுத்து படித்து காட்டினேன். அதை அவர் கொடுத்த பத்திரத்தை படித்து காட்டின ஒரே காரணத்துக்காக எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் வேணாப்பா அப்படின்னு. அப்போ 20 ரூபா எனக்கு கையில் கொடுத்தாரு. ஆனால் இது ஒரு வேலையாகவும் எனக்கு தெரியுது. அதே போல் அவருக்கு சில விஷயங்கள் தெரியலை. நிறையா விஷயங்கள் வந்து அனாவசியமாக விவோ ஆஃபீஸ்க்கு, பத்திர ஆஃபீஸ்க்கு, இந்த மாதிரி மற்ற வீணான இடத்துக்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அது தவறாக தெரியுது. அதே போல் இத்தனை பேர் இருக்காங்களா அப்படிங்கிற மோஸ்டில் ஆச்சரியமாகவும் இருக்குது. எங்கள் அப்பா சொல்லுவார், நம்ம படிக்கிறதுல பாதியாவது அடுத்தவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கணும்னு. ஆனால் இன்றைக்கி அவர் படிக்க வச்ச அந்த பத்திரம், டாக்குமெண்ட்ஸ், அதாவது டாக்குமெண்ட்ஸில் எந்தெந்த ரைட்டில் என்னென்ன எழுத்துக்கள் இருக்கோ அதை பூரா காட்டினார். அதே போல் கம்ப்ளைண்ட் பண்ணுறதையும் நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாரு. அதை வந்து இன்றைக்கி அதை வந்து ஒரு விஷயமாக நான் இன்றைக்கி கற்றுக்கிட்டதில் எவ்வளோ பிரயோசனமாக இருக்குது, முடியாதவங்களுக்கும் முடிஞ்சவங்களுக்கும் உதவி பண்ண முடியுங்கிறத இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த 20 ரூபா எனக்கு வந்து இத்தனை நாள் சம்பாரிச்சதை விட இந்த கோடி ரூபாய் சம்பாரிச்ச லெவலுக்கு எனக்கு தோணுது.
எனவே இது மூலமாக மற்றவங்களுக்கும் ஒன்று சொல்லிடுறேன். உங்களுக்கு பத்திரங்கள் விஷயமாகவும் இருக்கட்டும், இல்லை கம்ப்ளைண்ட் விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு டவுட்டுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இனிமேல் நான் இந்த இதையும் என்னுடைய கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து ஒரு பிரிண்டரோட எழுத்தல், டைப்பிங் மற்றது எல்லாமே நான் பண்ணலாம் ஒரு மைண்டில் இருக்கேன். இதை பண்ணோம்னா உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கும், தெரிய வேண்டியவங்களுக்கு இன்னும் அதிகமாக தெரிய வேண்டியது இருக்கும். எத்தனையோ பேர் வக்கீல்கள் இருக்கட்டும், பத்திரம் எழுதுகிறவங்களா இருக்கட்டும், அவங்களோட வருமானத்துக்கு மட்டும்தான் பார்க்குறாங்க. இனிமேல் அதை ஏதாவது ஒன்று செய்ய சாதிக்கணும்னு நினச்சேன். எனக்கு இந்த வழி எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. உங்களுடைய கமாண்ட் பண்ணுங்கள். இது கரெக்டாக வருமா வராதா, என்னால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் இது மூலமாக என்னால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு தோணுது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கமாண்டுகளை சொல்லுங்கள். மற்றவங்கள மாதிரி இல்லாமல் எல்லாத்துக்கும் சில விஷயங்களை தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கூடிய சீக்கிரம் கொஞ்சம் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.